காசாவில் இஸ்ரேல் படைகளால் கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்கள் எண்ணிக்கை நாற்பத்தி எட்டாயிரத்து முன்னூற்று பத்தொன்பதாக அதிகரித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கையால் பதினாறு பேர் படுகாயமடைந்துள்ளனர். போரால் சிதைந்த கட்டடங்களின் இடிபாடுகளுக்கு இடையில் இருந்து இருபத்தி இரண்டு உடல்கள் மீட்கப்பட்டன. இரண்டாம் கட்ட காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு முடக்குவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. தென்மேற்கு சீனாவின் கொய்சோ மாகாணத்தில் உள்ள மஜியாங் கவுண்டியில் மஞ்சள் ரோஜா முட்டைகோஸ் விவசாயம் செழிப்பாக நடைபெற்று வருகிறது. நடுவில் மஞ்சள் நிற ரோஜாவை போல் காட்சியளிக்கும் இந்த புதுமையான முட்டைகோஸில் வழக்கமான முட்டைகோஸில் உள்ள விட்டமின் சியை விட மூன்று மடங்கு அதிகமாகவும் பாலில் உள்ளதை விட கால்சியம் அளவு ஆறு மடங்கு அதிகமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.